வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த பதிவுல வாணியம்பாடி வளையாம்பட்டு அஹ், முருகப்பெருமான் பழனி முருகன் கோவில்ல தான் நாம இருக்கோம். அந்த ஒரு அழகான தருணத்தை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்காக ஷேர் பண்ணிருக்கேன். அஹ் நம்ம கோவிலுக்குள்ள நுழைஞ்சதுமே இந்த வளையாம்பட்டு முருகன் கோவில் வந்து அஹ் அந்த பைபாஸ் அதிலே இருக்கும். நம்ம வழி கூட ரொம்ப சிரமம் கிடையாது. அந்த வாணியம்பாடி பைபாஸ்லயே இருக்கும். ரொம்ப அழகான ஒரு அமைதியான கோவிலும் கூட. நம்ம உள்ள நுழைஞ்சதுமே நமக்கு காட்சி கொடுக்கக்கூடியவர் அந்த ஆறுமுக பெருமான் சரவணன் தான். அவ்வளவு அழகா, அவ்வளவு ஒரு அந்த அந்த முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அப்படி ஒரு அழகு முருகப்பெருமானுக்கு. அவரை பார்த்த உடனே அப்படியே பின்னாடி வந்து சிவபெருமான் இங்க சுந்தரேஸ்வரரா காட்சி கொடுக்கிறார். மீனாட்சி அம்மனா அம்பாள் இங்க காட்சி கொடுக்கிறாங்க. இதுல சிறப்பு என்ன அப்படின்னா, அம்பாளும் இங்க கிழக்கு திசை நோக்கி தான் இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களும் கிழக்கு திசை நோக்கியே அமர்ந்திருக்கிறாங்க. ஏன்னா பல ஆலயங்கள்ல, சிவாலயங்கள்ல அம்பாள் தென் திசை நோக்கி அமர்ந்திருப்பா. ஒரு சில ஆலயங்கள்ல தான் அம்பாளும் சேர்ந்து கிழக்கு திசை நோக்கி அமர்ந்திருப்பாங்க. அப்படி மீனாட்சி சுந்தரேஸ்வரராக இங்க நமக்கு காட்சி கொடுக்கறாங்க. அவ்வளவு அழகான திருத்தலம். நாங்க வந்து ஒரு மூன்றரை மணி போலவே கோவிலுக்கு போயிட்டோம். அப்ப சுவாமிக்கு அபிஷேகத்திற்கான எல்லா ஏற்பாடுகளும் ஆஹ் ஆரம்பிச்சிருந்தாங்க. பெருசா மக்கள் கூட்டம் கிடையாது நாங்க போன நேரத்துக்கு. அதன் பிறகு ஒரு நாலரை மணி போலத்தான் நிறைய கூட்டம் வந்து வந்திருந்துச்சு. கோவிலுக்கு வந்ததுமே நம்ம கோவில பார்த்தோம் அப்படின்னா அப்படி ஒரு அமைதி, அவ்வளவு அழகான கோவில். இங்க பிள்ளையார் இருக்கிறார். முதல் சன்னிதானத்துல விநாயகர் ரொம்ப அழகா கம்பீரமா அப்படி அமர்ந்திருக்கிறார். விநாயகர் இருப்பார். பக்கத்திலேயே அஹ் சுந்தரேஸ்வரர் இருப்பார். அதுக்கு பக்கத்துல அம்பாள் மீனாட்சியாக அவ்வளவு அழகா நமக்கு காட்சி கொடுப்பார். அதுக்கப்புறம் ஏன்னா முருகப்பெருமான் தான் இங்க பிரதானம், அவர் முதல்லயே இருக்கிறார். அதுக்கப்புறம் ஐயப்பன், சுவாமி ஐயப்பன் வந்து இங்க இருக்கிறார். இங்க பக்த கோடிகள் ஆஹ் நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜையும் இங்க செய்யறது உண்டு. அவ்வளவு விசேஷம். ஐயப்பன் இங்க இருக்கிறார். பக்கத்திலேயே இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்க சுவாமி நாராயணர் சத்யநாராயணரா நமக்கு காட்சி கொடுக்கிறார். அதுதான் ரொம்ப விசேஷம். பல முருகன் கோவில்கள்லயும் பெருமாள் இருக்கிறார். ஆஹ் நம்ம வந்து நாராயணரா, வெங்கடாச்சலபதியா இப்படி பல பெயர்கள்ல வழிபாடு செய்யறோம். இங்க சுவாமி நமக்கு சத்யநாராயணராக காட்சி கொடுக்கறதால ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் இங்க சத்யநாராயணர் பூஜை அப்படிங்கிறது வெகு விமரிசையாக கொண்டாடப்படுது. இப்ப கூட சித்ரா பௌர்ணமிக்கு கூட அங்க சத்யநாராயணர் பூஜை ரொம்ப சிறப்பா இருந்திருக்கும். அதே சமயத்துல சிவபெருமானுக்கும் அங்கே சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு வழிபாடுகள் அப்படிங்கிறது சிறப்பாவே இருக்கு.
அதுக்கப்புறம் உற்சவ மூர்த்திகளுக்கு இங்க அபிஷேகங்கள் தயாராகிட்டு இருக்கு. அதுக்குள்ள முருகப்பெருமானை போய் ஒரு விசிட் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து சொற்பொழிவு நேரம் வந்து அஞ்சு மணி போல ஆரம்பமானது. நாங்க வந்து ஒரு மூன்றரை மணிக்குள்ளவே வந்துட்டோம். ஏன்னா இங்க சரி நம்ம வந்து கோவில் முதல்ல ஆள் நடமாட்டம் இருக்காதப்பவே நம்ம வந்துடணும், அந்த ரொம்ப அமைதியான அந்த சூழலை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டேன். வந்துட்டு அந்த கோவில் நிர்வாகிகள் கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மணி போல ஆஹ் சொற்பொழிவு வந்து ஆரம்பமானது. கிட்டத்தட்ட ஆறு பதினைந்து வரைக்கும் ஒரு ஒன்னேகால் மணி நேரம் என்னுடைய சொற்பொழிவு அங்க நீடிச்சு இருந்துச்சு. அவ்வளவு நேரமும் மக்கள் வந்து ரொம்ப அழகா அவ்வளோ பெரிய கூட்டத்துல அமைதியா கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இடையூறுகள் எதுவும் இல்லாம நல்லபடியா வந்து நமக்கு அந்த சொற்பொழிவு முடிஞ்சது. இதுல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஆஹ் என்னுடைய சொற்பொழிவின் போது பதிவுகள் தரேன் இல்லையா, ஸோ அது வந்து நான் மைக் இல்லாமயே அப்படியே கொடுத்துடுவேன். ஸோ அங்க எடுக்கிற வீடியோஸை அப்படியே வந்து நான் கொடுக்கறதால நான் அங்க என்ன பேசுறேன் அப்படிங்கிறத வீடியோ வந்து ரொம்ப கிளியரா இருக்காது. ஸோ சமீபத்துல நிறைய பேர் அதை வந்து எனக்கு சொல்லியிருந்தீங்க, இந்த வீடியோஸ்ல தான் அதிகமா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து நான் நெக்ஸ்ட் சொற்பொழிவுல இருந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். மைக் போட்டு நான் வந்து கிளியரா கொடுக்க பாக்குறேன். ஏன்னா நம்ம பேசுற வீடியோஸ் வந்து யூடியூப்ல கொடுக்கறதுக்கு காரணமே நம்ம நேரா வந்து பார்க்க முடியாத என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு அது போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஸோ அது வந்து சரியா அங்க சரிவர புரியல அப்படிங்கிறதால எனக்கு எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ கண்டிப்பா அடுத்த வீடியோ வந்து அந்த மாதிரி நான் மைக் எல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கிளியரா கொடுக்க பாக்குறேன். ஸோ என்னுடைய அடுத்த சொற்பொழிவு வந்து வரப்போற அடுத்த சனி பிரதோஷம் அன்னைக்கு ஒரு சிவாலயத்துல நடைபெறுது. அந்த சிவாலயம் எங்க இருக்கு என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் போஸ்ட் பண்றேன். என்னோட என்னுடைய சகோதரி வந்து ஜனனி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, முன்கூட்டியே எங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுங்க, நாங்க வந்து வர வாய்ப்பு இருந்தா கண்டிப்பா வந்து கலந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அத்தகைய அன்பு உள்ளங்களுக்காக கண்டிப்பா நான் வந்து போஸ்ட் பண்றேன். ஆஹ் ஒரு ஒன் வீக் ஆஃப்டர் வந்து நான் கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு எல்லா டீட்டெயில்ஸும் நான் கலெக்ட் பண்ணிக்கிட்டு நான் வந்து கொடுக்குறேன். ஆஹ் அதன் அதை தொடர்ந்து பல ஆஹ் சொற்பொழிவுகள் வந்து இருக்கு. நேரம் அப்படிங்கிறது எனக்கு சரிவர அமையல. அந்த நேரத்தையும் கணக்கிட்டு நான் உங்களுக்கு அடிக்கடி போஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ என்னுடைய இறைவன் அந்த முருகப்பெருமானே எனக்கு குருவாகவும் இருந்து அவன் வழி நடத்தி செல்கிறான். அவ்வழியிலே நானும் தொடர்ந்து பயணிக்கிறேன். சுவாமிக்கு தீப ஆராதனைகளும் அதுக்கப்புறம் அபிஷேக வழிபாடுகளும் இந்த மணியோசையும் இருக்கும்போது நம்முடைய சொற்பொழிவும் சேர்ந்தே இருக்கும். இது எனக்கு மட்டும் இல்ல, எல்லா சொற்பேச்சாளர்களுக்கும் இருக்கக்கூடிய விஷயம்தான். ஸோ என்னன்னா ஒரே ஒரு தவறு நான் செய்தது, அந்த மைக்கை வச்சு நம்ம வந்து கிளியரா எடிட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ நம்ம வீடியோ எடுத்து அப்படியே போஸ்ட் பண்ணதால அது வந்து கிளியரா எல்லாருக்கும் போய் சேரல. ஸோ என்னுடைய தவறுக்காக நானே மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அடுத்த பதிவுல இருந்து அதை சரி பண்ணிக்கிறேன். சுவாமிக்கு அபிஷேகங்கள் அலங்காரங்கள்லாம் முடிச்சு சுவாமி இறை அதாவது கோவிலுக்குள்ளவே சுத்தி வருவார் இல்லையா? எப்பவுமே பிரதோஷ நாள்ல மட்டும் சுவாமி கோவிலுக்கு உள்ளதான் வலம் வருவார். மற்ற தினங்கள்ல தான் கோவிலுக்கு வெளியில இருந்து வலம் வர வருவார். ஸோ இது வந்து கைலாயத்துல நடந்த அந்த ஒரு சம்பவத்தை குறிக்கக்கூடியது. தேவர்களும் அசுரர்களும் இடமாகவும் வலமாகவும் சுற்றிய அந்த பிரதட்சணம் வழிபாட்டு முறையை நாம இப்பவும் கடைபிடிச்சிட்டு வரோம். ஸோ இது வந்து ஒரு பெரிய ஹிஸ்டரி இது. ஸோ நிறைய சொற்பொழிவுகள்ல அந்த பிரதோஷத்தின் காரணத்தையும் அந்த பிரதோஷ வழிபாட்டு முறைகளையும் நான் தெளிவா சொல்லியிருக்கேன். ஆனா என்ன ஒரு வருத்தம், உங்களுக்கு சரியா வந்து ரீச் ஆகல, அதுதான் பிரச்சனை. ஸோ நல்லபடியா சுவாமி வழிபாடெல்லாம் முடிஞ்சது. என்னுடைய சொற்பொழிவும் ஆறு மணி போலவே முடிஞ்சது. முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆஹ் இறை வழிபாடு செய்ய நானும் கிளம்பிட்டேன். பெரும்பாலும் சொற்பொழிவின் போது இறைவனுக்கு நடக்கக்கூடிய அந்த அபிஷேக ஆராதனைகளை என்னால பார்க்க முடியறதில்ல. இது ஒரு வருத்தம் தான் எனக்கு. இருந்தாலும் அவன் புகழ் பாடுவதற்காகத்தான் நான் அங்க போறேன், அது எனக்கு போதும். அவனை அகக்கண்ணுல பாத்துக்கிற சந்தோஷம் எனக்கு போதும். ஆஹ் அந்த சுவாமி வந்து இங்க மீனாட்சி சுந்தரேஸ்வரரா இருக்கிறார். அவ்வளோ அழகு. பேச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம், அதாவது சொற்பொழிவெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க கோவில் நிர்வாகிகள் வழக்கம் போல அந்த மரியாதை நிமித்தமாக செய்த விஷயங்கள் தான் இதெல்லாம். எப்பவுமே அஹ் அடியார்கள் கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்குறது அப்படிங்கிறது அந்த இறைவனிடத்திலிருந்து ஆசீர்வாதம் வாங்குவதற்கு சமம். ஒரு சிவாலயத்துல போயிட்டு நம்ம சாதாரணமா எம்பெருமான் கழுத்துல இருக்கக்கூடிய அந்த மலர் மாலை நம் கழுத்துக்கு வருது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்ல இல்ல. அவன் நினைக்கணும், அவன் எனக்கு அந்த அருள் கொடுத்திருக்கிறான்னு நினைக்கிறேன். அவனுடைய அருள் அந்த அதுக்கு நான் தகுதியா அப்படின்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த சமயம் ஒவ்வொரு முறையும் என் இறைவனின் திருமேனியை தொட்ட அந்த மலர் மாலை என்னை தொடும்போது இந்த ஜென்மம் அப்படிங்கிறது இதற்காகத்தான் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை உணர்வேன் எப்பவுமே. இது இது இதுதான் என்னுடைய பெரிய சந்தோஷம். என்ன அப்படின்னா, உடைய கழுத்தை அலங்கரித்த அந்த மலர், அது அது எப்பேற்பட்ட புண்ணியம் செஞ்சிருந்தா அந்த மலர்கள்லாம் என் இறைவன் திருவடியை சார்ந்திருக்கும், அவனை அலங்காரம் செஞ்சிருக்கும்.
என் இறைவன்.
அத்தகைய மதிப்புமிக்க மலர்கள் இந்த பாவியையும் வந்து சேருது அப்படின்னு சந்தோஷப்பட்டுப்பேன். அவ் அது ஒரு தனி சந்தோஷம் தான் எப்பவுமே. மத்த எதுலயுமே எனக்கு அந்த சந்தோஷம் கிடைச்சதில்ல. அது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதுக்கப்புறம் அஹ் அடியார்கள் பலரோட பேசிட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து என்னுடைய சொற்பொழிவு கேட்டுட்டு பக்கத்துல வந்து ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரா பேசிட்டு இருந்தோம். நிறைய சிவ சொந்தங்கள் எனக்கு கிடைச்சது. அது எனக்கு பெரும் பாக்கியம். அடியார்களுடைய பக்தி அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடியார்களுடைய அந்த பழக்கம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பழக்கம் இருக்கும். சோ சிவ சொந்தங்கள் நமக்கு கிடைக்கும் போது அது ஒரு தனி சந்தோஷம் தானே. அத்தகைய சொந்தங்கள் எனக்கு அன்னைக்கு வந்து நிறையவே கிடைச்சிருந்தாங்க. எல்லாருடைய ஆஹ் ஆசீர்வாதம், அவர்களுடைய அன்பு அன்னைக்கு நான் பார்த்தேன். அவர்கள் வழியாக இறைவனின் ஆசீர்வாதத்தை உணர்ந்தேன். இத்தகைய ஒரு அழகான தருணத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். நன்றி, வணக்கம்.